அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது 2024 ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி 1 ஜனவரி 2024 திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி 2024ற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. Thulam ராசிக்காரர்களுக்கான வருட பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. Thulam ராசிக்காரர்கள் விரைவாக முடிவெடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. முன்னேற்றத்திற்கான லட்சியத்துடனும் இருப்பாங்க. தலை சிறந்தவர்களாகவும் இருப்பாங்க. சரியான உள்ளுணர்வுகளுடன் சிந்திக்கக்கூடிய திறன் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. விவேகத்துடன் முடிவுகளும் எடுப்பாங்க. இனிமையான தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. வியாபாரத்துல ஆர்வமும் இருக்கும். சட்ட வல்லுநர்களாகவும் இருப்பாங்க. அவர்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாங்க. திருமணத்துல இருந்து வந்த தடைகளும் தாமதங்களும் நீங்குங்க. திருமண வைபவங்கள் கூடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. குழந்தை பாக்கியங்கள் தாமதப்பட்டு கொண்டு இருக்கும் தம்பதியர்களுக்கு இந்த வருடம் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடம் என்றே கூறலாங்க. குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுடனான உறவு நன்றாகவும் இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. குடும்பத்துல அமைதியும் சமாதானமும் உண்டாகும். அண்டை வீட்டாரில் வசிக்கும் நண்பர்களினால சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படலாம். வெளிநாட்டுல உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளும் தேடி வரும். கடுமையாக உழைத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் எல்லாவற்றையுமே சரியாக செய்து முடித்து விடுவீங்க. சக பணியாளர்களிடத்துல நன்மதிப்பும் உண்டாகும். தனியார் துறையில் மற்றும் தகவல் தொடர்பு துறையில வேலை பார்ப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. சிலருக்கு வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். சிலருக்கு புதிய வீடு அல்லது விவசாய நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இது நல்ல ஒரு லாபத்தை தருவதாகவும் இருக்கும். அரசு துறையில பணி செய்பவர்களுக்கும் அதிக பணிச்சுமைகள் இருந்த போதிலும் நிதானத்துடனும் பொறுப்புடனும் வேலைகள் செய்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் எல்லாவற்றையுமே செய்து முடித்து விடுவீங்க. அரசு பணியாளர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது.
தனியார் துறையில உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பணியிடத்துல சாதனைகளை புரிவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. கப்பல் போக்குவரத்து, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் போன்றவற்றில இருக்கிறவங்க திறமையாக பணிபுரிந்து நற்பெயரையும் பெற்று விடுவாங்க. உயர்கல்வித்துறையில இருக்கிறவங்களுக்கு பணியிட சூழல்கள் அனுகூலமாகவும் இருக்கும். கூட்டாக தொழில் செய்பவர்களுக்கும் அதிக வாடிக்கையாளர்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. சிறந்த தொழில் வாய்ப்புகளையும் பெறுவீங்க. உணவு தொழில் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் பெண்களுக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். தொழில நல்ல ஒரு தன லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். காய்கறிகள் மற்றும் மளிகை சாமான்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். தொழிலை விரிவு செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கும் இது சம்பந்தப்பட்ட முதலீட்டாளர்களுக்கும் தொழில நல்ல ஒரு வெற்றியும் உண்டாகும். சுய தொழில் செய்பவர்களுக்கும் தொழில் வல்லுநர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகளும் கூடி வரும். குடும்பத்தை பொறுத்தளவிற்கு நல்ல ஒரு ஒற்றுமையான சூழலும் உண்டாகும். சிலருக்கு காதல் மலர்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. மன மகிழ்ச்சியும் உண்டாகும். காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பரிசு பொருட்களை வாங்கியும் தருவீங்க. ஆடைகளை வாங்கி தருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. திருமணங்களை பேசி முடிவெடுப்பதற்கு ஒரு சாதகமான வருடம் என்றே கூறலாம். நிதி நிலையை பொறுத்தளவிற்கு அரசு ஒப்பந்தங்கள் நல்லபடியாகவும் கூடி வரும். கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கூடியும் வரும். தன லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். இரும்பு தொழில் செய்பவர்களுக்கும் இரும்பு உருக்கு ஆலைகள் வைத்திருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். சுய தொழில் செய்பவர்களுக்கும் நிதி நிலையில ஏற்றமும் உண்டாகும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, அதற்கான கடன் உதவிகளை பெறுவது போன்றவற்றில முனைப்புடனும் ஈடுபட்டும் இருப்பீங்க. நீங்கள் லோன் போன்றவற்றிற்காக அப்ளை செய்வதாக இருந்தால் இந்த வருடம் தாராளமாக அதற்கான பணிகளை மேற்கொள்ளவும் செய்யலாம். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த தடைகளையும் தாண்டி படிப்புல ஏற்றத்தையும் காணலாம். படிப்பை முடித்து வேலைக்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் வந்து சேரும். ஆராய்ச்சி கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு தங்களுடைய ஆராய்ச்சியில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். போட்டித் தேர்வுகள் எழுதும் மாணவர்களுக்கு ஜூலை மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு முயற்சிகளும் செய்து தேர்வுல வெற்றியும் பெறுவீங்க. உங்களுக்கான வெற்றியும் இருக்கும். ஆரோக்கியம் நன்றாகவும் இருக்குங்க. இந்த வருடம் உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை என்று எதுவும் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். உடல் உபாதைகள் சற்று குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அறுவை சிகிச்சை வரை சென்று வந்தவர்களுக்கு இந்த வருடம் அதுல இருந்து விடுபட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இந்த வருடம் உங்களுக்கான பரிகார முறைகளை பார்த்தோமேயானால் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வருவதும் நல்லதுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டு அறையில காமதேனு விக்கிரகத்திற்கு பூஜை செய்து வருவதும் நல்லது. தீப ஆராதனைகள் செய்வதும் நல்லதுங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறவும் செய்யும். இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அமிழ்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.